வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் உரையில் முருகனுக்கு இன்றைக்கி வெத்தலை தீபம் போட போகிறோம். நம்ம இந்த வெத்தலை தீபம் போடும்போது நம்மளோட கஷ்டங்கள் என்னன்னு நினச்சி முருகன்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக நம்ம 9 வாரம் வெத்தலை தீபம் போட்டோம்னா நம்மளோட கஷ்டங்கள் தீந்துடும். அதுக்காக இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் போடுறேன். நம்மளோட கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எதா இருந்தாலுமே தீந்துடும். இப்போ முருகன் படத்தை எடுத்து நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைக்க வேண்டியதுதான். குங்குமம் வச்சுட்டு நம்மள்கிட்ட என்ன பூ இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு பூ இருந்து ஒன்று வைங்க. வீட்டில் அரளிப்பூ இது மாதிரி எது இருக்கோ எடுத்து சாமிக்கு வைக்க வேண்டியதுதான். நான் என்கிட்ட இன்றைக்கி அரளிப்பூ இருக்குது, வச்சு சாமியை வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாமிக்கு தொடச்சி பூவால் அலங்காரம் பண்ண வேண்டியது. நம்மள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு போடலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. சங்கு பூவும் வீட்டில் பூத்த சங்கு பூவும் அரளிப்பூவும் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நான் சாமிக்கு வைக்கிறேன். 6 வெத்தலையை கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. 6 வெத்தலையில் உள்ள காம்பை கிள்ளி எடுத்துக்கோங்க. இப்போ 6 வெத்தலை காம்பையும் கிள்ளிரும். இது செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் இந்த வெத்தலை தீபம் போட்டு நம்மளுக்கு என்ன வேண்டுதலையோ அதை வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். 9 வாரம் இது மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு போட்டு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இப்போ இந்த வெத்தலையில் நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம். மஞ்சள் குங்குமம் வச்சு தாம்பாளத்தில் ஒரு மயில் தோகை மாதிரி இந்த வெத்தலையை வச்சிட வேண்டியதுதான். இல்லை எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி இது மாதிரி தாம்பாளத்தில் வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அகல் விளக்கோ பித்தளை விளக்கோ எந்த விளக்கு இருக்கோ அதில் போடலாம். அகல் விளக்கு மண் அகல்லையும் போடலாம், பித்தளை விளக்குலையும் போடலாம். வெள்ளி விளக்கு இருந்தாலும் வெள்ளி விளக்குலையும் போடலாம். சில்வரில், பீங்கான்.
Incoming voice call from Amma.
அகல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்மள்கிட்ட நெய் இருந்தால் நெய்யில் ஊற்றி நெய் தீபம் போட்டால் ரொம்ப நல்லது. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம 6 காம்பு உடச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல வெத்தலையில், அதை விளக்கில் போட்டுறணும். போட்டுட்டு இப்போ நெய்யோ எண்ணெயோ ஊற்றிக்கணும். காட்டு. நெய் இருந்தால் நெய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டுக்கோங்க. வெத்தலை எல்லாத்துக்கும் பூ இருந்தால் பூ வைக்க வேண்டும்.
அரளிப்பூவும் சங்குப்பூவும் எங்கள் வீட்டில் இருந்து பூத்ததை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம விளக்கு ஏற்றிக்க வேண்டியதுதான். இப்போ தீபத்தை ஏற்றிக்கணும். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு தீபத்தை ஏற்றிக்கணும். இது வந்து செவ்வாய் காலையில் செவ்வாய்க்கிழமை 6 to 7, மதியானம் 1 to 2, சாயந்தரம் 8 to 9. இந்த மாதிரி நேரத்தில் செவ்வாய் ஹோரையில் போட்டால் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நேரத்தில் முருகனுக்கு வெத்தலை விளக்கு போடுங்க. இதுக்கப்புறம் சாம்பிராணி காட்டிட்டு சூடம் ஏற்றி காட்டிட்டு நான் கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். உங்களுக்கு படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லாட்டினா செல்லுலேயோ டிவிலேயோ கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டு நல்லா உருக்கமாக சாமியை நம்பிக்கையோடு கும்பிட்டிங்கன்னா உங்களோட வேண்டுதல் நடக்கும். இப்போ சூடம் சாம்பிராணிலாம் காட்டிடுவோம். முருகனுக்கு நான் கல்கண்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, ஒரு சாக்லேட் கிடச்சா கூட போதும், இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலோ இல்லை ஒரு டம்ளர் தண்ணியோ எதை வேணாலும் நெய்வேத்தியமாக வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். சாமிக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் ஒன்று வைக்கணும், வச்சு கும்பிட்டுக்க வேண்டியதுதான். இப்போ சாம்பிராணி காட்டிடுவோம். உங்களுக்கு எதுவுமே சொல்ல முடியலைனாலும் ஓம் சரவண ஓம் சரவ ஓம் சரவண பவன் மட்டும் சொல்ல நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி நீங்களும் உங்களோட கஷ்டங்கள், உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கோ அதை முருகன்கிட்ட வேண்டுதலையாக வச்சு ஒரு வாரம் வெத்தலை விளக்கு போட்டு உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்க. பிள்ளைங்க படிப்புக்காக, வீட்டில் கடன் இருக்கா, குழந்தை இல்லையா, இது மாதிரி என்னென்ன கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் செஞ்சு ஒரு வெத்தலை விளக்கு போட்டு உங்களோட கஷ்டம் தீர்ந்துடும். இதோட இந்த வீடியோ முடிச்சு நன்றி.